என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். காஞ்சிபுரத்தில் ஏராளமான வைணவ தலங்கள் உள்ளன. அதில் மிக முக்கியமான கோவில் ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருக்கோயில். இத்தலம் விஷ்ணு காஞ்சி என்றும் அழைக்கப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களில் இது 44வது திவ்ய தேசம். ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்தியருக்கு ஸ்ரீ வித்தியை உபதேசித்த தலம். இப்படி பல சிறப்புகள் கொண்டுள்ளது. யாகம் செய்த பிரம்மாக்கு எம்பெருமான் வரம் தந்ததால் வரதராஜர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் கோயில் கொண்டுள்ள திருத்தலம் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. கிழக்கு கோபுரம் 9 நிலைகளுடனும் மேற்கு கோபுரம் 7 நிலைகளுடனும் திகழ்கின்றன. கருவறையில் புண்ணிய கோடி விமானத்தின் கீழ் நின்ற திருக்கோலத்தில் அருள் பாலிக்கிறார் மூலவர் ஸ்ரீ தேவராஜர். இவருக்கு தேவ பெருமாள், தேவாதிராஜர், தேவராஜ சுவாமி, அத்தியூரான், அத்திவரதன், கஜேந்திரவரதன் என பல பெயர்கள் உண்டு. திருக்குளம் மண்டபத்துக்கு அருகே அனந்தசரஸ் என்னும் தீர்த்தம் உள்ளது. இதில் சனிக்கிழமைகளில் நீராடுவோருக்கு காவிரியில் நீராடிய பலன் கிடைக்கும். ஆதிசேஷன் இதில் நீராடி பூமியை தாங்கும் வல்லமை பெற்றாராம். இதனை சேஷ தீர்த்தம் என்றும் கூறுவர். அத்திவரதர் இங்கு நீராழி மண்டபத்தின் அடியில் நீருக்குள் வெள்ளி பேழையில் ஒன்றில் அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ அத்திவரதர். நீருக்குள் இருக்கும் அவரை 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வெளியே கொண்டு வந்து ஒரு மண்டலம் பக்தர்களின் தரிசனத்திற்காக வைக்கப்படுகிறார். இங்குள்ள வைய மாளிகை பள்ளி தரிசனம் சிறப்பானது. இதை தொட்டு வணங்குபவர்களுக்கு பள்ளி விழுவதால் ஏற்படக்கூடிய சகல தோஷங்களும் பாவங்களும் நீங்கி ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது ஐதீகம். இங்கு நம்மாழ்வாருடன் திருக்கச்சி நம்பிகள், சுவாமி தேசிகன், ஸ்ரீ ராமானுஜர் ஆகியோரை தரிசிக்கலாம். மதுரையில் கள்ளழகர் வைகையில் இறங்குவது போல ஸ்ரீ வரதராஜ பெருமாள் காஞ்சிபுரத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாலாற்றில் இறங்கும் நடபாவி உற்சவம் சித்ரா பௌர்ணமி அன்று நடைபெறுகிறது. அத்திரதர், கல்லால் ஆன சங்கிலி சிற்பம், பல்லவர் கால குதிரை, யாழி சிற்பங்கள், சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு வரும் 15வது நாளில் மூலவர் மீது சூரிய ஒளி படுவது ஆகியன இக்கோவிலின் சிறப்பாகும். வைணவத்தில் ஸ்ரீரங்கம், திருப்பதி, கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் மற்றும் காஞ்சி Varadharaja Perumal Kovil ஆகிய 4 தலங்களில் வழிபட்டால் அவருக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி.